இதுக்குள்ள எங்கடா வர்ற?
வளைவில் அடங்கிய
டேய் டேய், இதுக்குள்ள காசு இருக்கும், கவர்ல பேர் எழுதிங்க காசு இருக்கும். இல்லை டப்புன்ற ஒரு எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வந்து விட்டான். என்னென்னா கனடாவிலேருந்து சிவா அண்ணன் எங்களை சந்திக்கணுமெண்டு இவற்றை கா சில பேர்கிட்ட வந்து அந்த காசுகளை கூட கொடுத்து மற விஷயம் நடக்குது. மற்றதுன்னா வேன் ட்ரிப் தொடர்ந்து பார்க்குறாங்களுக்கு கிஃப்ட்டுகளும் இருக்குது. கயன் வந்து தண்டை செலவில் ஒரு ஏர் டிக்கெட் ஒன்று போட்டு கொடுக்க போகிறேன்.
இந்தியாவுக்கு இல்லை, சவுத் தொடர்ச்சியா பார்த்து
இந்தியா அல்லது துபாய், சவுதி. வணக்கம் எல்லாருக்கும். இன்றைய நாள் ஆறரைக்கு வெளிக்கிட்டு போகிறோம். ஸ்டிக்கர் ஒட்டுற அலுவல் மூன்று நாளாக தொடருது. இன்றைக்கு இப்படியே இப்போ ஒரு பத்து மணிக்குள்ளே வேன் கட்டாயமே வந்து வெளியே எடுக்கணும். அதுக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். எல்லாமே வந்து முடிஞ்சுது. கடைசி அந்த விளிம்புகள் கரெக்ஷன்கள் செய்ய வேண்டிய அலுவல்லாம் இருக்கு. இப்போ நான் போய் கொண்டிருக்கிறேன். போயிட்டு இன்றைக்கு என்ன எல்லாம் நடக்குதுன்றது அப்படியே பாருங்க. இங்கே இப்படி எழுமின உடனே வேலை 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 வேலையில் தொடங்கினது. மேலே வந்து கொஞ்சம் பேஸ்ட் வச்சுனாங்க. அந்த பேஸ்ட் வந்து லைட்டாக காயலை. இதில் வந்து அந்த தேங்காய் விழுந்தது. இதோட ஒட்டி நான் வந்து ஸ்டிக்கர் வரையும் கொண்ட காரணத்தினால மேலே வச்சுனாங்க. மேலே வந்து ராசாத்தி ராசாத்தி எக்ஸ்பிரஸ் வரும். இதில் Van life சம்மந்தமான இதுகளெல்லாம் போட்டிருக்கு. தனியாக நாங்கள் என்னென்னு சொல்கிறது, மஞ்சள் கலருக்கு மாற்றினா நல்ல தான் பார்த்துனாங்க. அப்புறம் ஸ்டிக்கர் வேலை வரைக்கும் வந்து ஸ்டிக்கரில் விரும்பின மாதிரி டிசைன் பண்ணலாம். அது மாதிரி டிசைன் பண்ணியிருக்கு. இதில் இலங்கையில் இருக்கிற எல்லா அட்வென்ச்சர் இங்கே வந்தால் நீங்கள் என்னென்ன செய்யலாம்ன்றது சம்மந்தமாக எல்லாமே வந்து போட்டிருக்கு. இதில் ஆமாம் பார்க்கலாம். மற்றது இதில் ஸ்கூபா டைவிங், மற்றது இங்கே இதில் அப்படி கணக்கு விஷயங்கள் இருக்குது. இதில் அப்படியே பார்த்து கொண்டு வாங்க. ஒன்று ஒன்றா கஜன் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன் நான் உண்ட வீடியோலையும் என்னென்ன இருக்குது என்றது சம்மந்தமாக. பொலிஷ் பண்ணப்படுது. தேங்காய் விழுந்த இடம் நேற்று பேஸ்ட் வச்சு நாங்கள் அப்படியே பொலிஷ் பண்ணினா தான் அதில் ஒட்டு நிற்கும். அப்படியே வேன் வேலைகள் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கு. இடையில நான் ஓடி வந்துட்டேன். ஏன்னா நான் வந்து இன்றைக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும். வேன் வேலையை ஓடி தெரிஞ்சபடியாக வந்து இஞ்சால தாடி எல்லாம் ஒன்றுமே கவனிக்கல. அப்போ ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னால் கொஞ்சம் அழகுபடுத்துவோம் வந்து தலைமையிலையும் தாடியையும் கொஞ்சம் குறைப்போம் பண்ணி இங்கால சலூனுக்கு வந்துருக்கிறேன். சலூன் முடிச்சுட்டு நேரடியாக இனி வீட்டை போய் உடுப்படுத்துட்டு திருப்ப வேன் எடுத்துட்டு திருப்ப ஃபங்க்ஷனுக்கு போகணும். முதல் பர்ஃபெக்ட் இந்த கடை எங்கே இருக்குண்டா, இங்கால கோண்டாவில்ல இருக்குது. இங்கே தான் வளமையாக வெட்ட வாரது. என்னென்னு சொல்கிறது, தலைமையர் வெட்டுறண்டாக்க எப்பயுமே ஒரே இடத்துல பட்டோம். அப்போ இங்கே தான் இன்றைக்கு வெட்ட போகிறோம். சலூனுக்கு வந்தால் தான் ஒரு ரெண்டு மூணு வயசு குறைச்சி விடுவேனா.
தலைமையர் வெட்டிட்டு போகிற வழியில் கயனை ஏற்றிட்டு போகிறேன்னு கயனை விடிய கேட்டவர். கயனை நாங்கள் விடிய ஏற்றல. இப்போ எப்படி தலைமையர் வெட்டு எப்படி இருக்கு?
பார்க்குறாங்க கமெண்ட் பண்ணுங்க.
தலைமையர் வெட்டினோடனே கொஞ்சம் வயசு குறைஞ்சிரும். நாங்கள் வடிவங்களை அழகுபடுத்துறதில்ல, அதனால தான் எங்களை வயசானாக்கள் மாதிரி காட்டுறது. இப்போ என்ன
எங்களை என்ற மாதிரி இருக்கே,
உன்னை பார்த்து வயசான மாதிரி தெரியும் இதுக்கு. இப்போ என்ன சிக்கல் இப்போ என்ன சிக்கல்ண்டா, பின்னால ஒரு கிளியர் இது ஒட்டணும், அதை ஒட்டையில அதே பிறகு விடிய பிரிண்ட் போடுவோம்னு சொன்னவர்.
நாங்கள் இளம் படிக்கலண்ணா.
ஆனால் விடிய கரண்ட் இல்லையா, அது ஒரு இது என்ன செய்ய போறாரோ தெரியல, பார்ப்போம். இப்போ வேன் இருக்கிற இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ என்னண்டா, இப்போ அரை மணி நேரத்து ஒரு ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு நாங்கள் வலிக்கிடணும். எல்லாமே என்னன்னு சொல்கிறோம், ஒரு நேரத்தில் அப்படியோ வந்து ரீரும். ராசாத்திக்கு ஸ்டிக்கர் எல்லாம் அடிச்சுட்டு இந்த இடத்துல இருந்து ராசாத்தி எடுக்க போகிறோம். இப்போ கிளாஸ் கிளீனர் போட்டால் இன்னும் ஷைனிங்காக இருக்குது. இதுக்கு மேலே என்னது கிளியர் கிளியர் கோட் அடித்தா வந்து ஷைனிங்காக வரும். என்னென்னா அண்ணாக்கு நன்றி, இந்த வீட்டை வச்சு செய்ததுக்கு வீட்டுக்காரருக்கு நன்றி. இப்போ நாங்கள் இதில் இருந்து கொண்டு போயிட்டு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு சின்ன சின்ன வேலைகள், சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்குது, இதெல்லாம் ஒரு கரெக்ஷன் இருக்குது. நாங்கள் நேரம் பத்தாத மாதிரியே எடுத்துகிட்டு போகிறோம். அதை முடிச்சுட்டு அப்படியே திருப்பவும் வருவோம். ரைட், நன்றி அண்ணா. இப்போ போய் உடுப்பெல்லாம் மாற்றிட்டு ஃபங்க்ஷனுக்கு வலிக்கிட்டு கண்ணு நாளுக்கு பிறகு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போ உடுப்பை தொடுவோம்ட்டா உடுப்பை காண கிடைக்குது லேட்டா. மாறி மாறி இந்த வேலைக்கு போட்ட உடுப்புகள் அப்படியே கிடந்தது. பிறகு ஒரு வேறு தேடி பிடிச்சி போகிறோம். இப்போ நானும் கயனும் தான் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். ஒரு ஆள் மிஸ்ஸிங், ஜெரின் வந்து மிஸ் பண்ண வரையில. ஏன்னா வந்து அவன் வீட்டுக்காரர் வந்து இங்கே வந்து நிற்கணும் யாழ்ப்பாணத்தில். அப்போ போய் சந்திக்கணும். அவையில போய் சந்திச்சுட்டு நேராக அவன் அங்கே மண்டபத்துக்கு வருவான். ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன்டா என்ன ஃபங்க்ஷன்ட்டு சொல்ல மறந்துட்டேன். எங்கட அண்ணாண்ட குழந்தைய தொட்டில போகிற நிகழ்வு வந்து இன்றைக்கு நடைபெறுது. மண்டபத்தில் நடக்குது. அங்கே போயிட்டு என்னெல்லாம் நடக்குதுன்ற பார்ப்போம். அதோட நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, இந்த ஸ்டிக்கர் ஒட்டின பிறகு நல்ல வடிவா இருக்கு. ஃபுல்லா கம்ப்ளீட் ஆன பிறகு ரோட்ல வெளில வேன் போறதுக்கும் இந்த இப்படி ஸ்டிக்கர் ஒட்டின வேன் போறதுக்கும் வித்தியாசம் தானே தெரியும்.
வடிவா இருக்கு. முதல்லெல்லாம் முதல்ல முதல்லெல்லாம் வந்து எங்களை வேன் உள்ளுக்குள்ள நாங்கள் என்ன செய்தாலும் வெளியால போய்க்க வந்து தெரியாது.
வெளியில தெரியாது,
இப்போ இப்போ இன்றைக்கு வந்து வெளியால தனியாக தெரியும், இதுதான் ராசாத்தி என்று. நீங்களும் உங்களோட ஊர்களுக்கு வரைக்கும் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம் அவங்களோட ராசாத்திய. சருக்குள்ள கூட இல்லாத எங்கட பஸ்ஸை உள்ளுக்குள்ள விடுறதுக்கு இடம் இல்லை. டேய் இடம் இருக்கா? இங்க இருக்க வந்து தெரியல. ஏன்னா எங்கட பஸ் தானே. டேய் இல்லடா, டேய்
இடம் இல்ல.
இதுக்குள்ள எங்கடா வர்ற?
வளைவுல இறங்கி அதை நிப்பாட்டுவாங்க.
இதே அப்படியே வெளியாண்டி பாடணும். பார்க்கிங் ஃபுல்லான காரணத்தினால் நான் நாங்கள் வெளியில தான் விட வேண்டியிருக்கு. வெளியில விட்டுலாம். கியாரா பேர்.
மட்டன் இருக்கு, சிக்கன் இருக்கு, எல்லாமே இருக்கு. ரைட், எல்லாமே இருக்கு. என்ன ம் செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கு.
எல்லாம் செப்பரேட் செப்பரேட்
வாங்கடா, எந்த பேர் எந்த எந்த பேரை போடுங்கடா.
அடிச்சாட்டாங்களே, அடிச்சாட்டாங்க.
டே அலசின் அலசின் போடுங்கடா. டே போடுறா. டே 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 டே, இதுக்குள்ள காசு இருக்கும். கவர்ல பேர் எழுதுறீங்க, காசு இருக்கும்.
இல்ல கீழே
இந்த உடனே களத்துல குளிச்சிட்டோம். ஆட்டோட போட்டு அடினா இருக்கு.
அடிச்சானே அப்படி பிரியிறானே இல்ல.
இப்போ ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டோம். பா சாப்பாடுண்டா ஆட்டிறைச்சி கறியோட விருந்து வேறு லெவல். என்ன நாம் வர ரெண்டு தரம் போட்டு அடிச்சினான். போட்டு அடிச்சா வேறு லெவல். இப்போ வயிறு முட்டிட்டு நல்ல நித்திரை ஒன்று இருக்கு, வருது, நல்ல நித்திரை ஒன்று வருது. இருந்தாலுமே நாங்கள் ஓய்வெடுக்க முடியாது. இப்போ அடுத்ததாக வந்து எங்களோட ஜெரின் வந்து டவுனில் நிற்கிறான். அவன் வரையில, மத்தியானம் வரையில. அவரை போய் கூப்பிட்டுட்டு ஏற்றிட்டு அடுத்த வேலைகள் இருக்கு. இந்த ஸ்டிக்கர் பின்னுக்கு அந்த கண்ணாடி ஸ்டிக்கர் இருக்குது தானே, அது ஒன் கிளியர் ஸ்டிக்கர், அது ஒட்டணும். அது பிரிண்ட் பண்ணுறதுக்கு போகணும் திருப்ப. அதோட கிளியர் அடிக்கணும். கிளியர்ன்ற இதுக்கு மேலே ஒரு கிளியர் பெயிண்ட் அடிக்கணும். அடித்தா வந்து இன்னும் அந்த ஸ்டிக்கர் வந்து பொலிஷிங்காக தெரியும். அதோட கிளியாமல் இருக்கும். இப்போ இந்த ஸ்டிக்கர்ண்டேக்கு உரிய பாகம், அந்த நுண்ணியல் ஒட்டின நுண்ணியல் இருக்குது தானே, உரிய பாகம் கிளியர் அடித்தவன்டா வந்து அது அப்படியோ அந்த இதோட மெல்ட் ஆயிரும்னு சொன்னவ. அதோட இந்த ஸ்டிக்கர் கொஞ்ச காலம் விட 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 நேராக அந்த பொடியோட வந்து ஒட்டு ஒட்டுப்பட்டுரும் அந்த மாதிரி சொல்லிச்சுனோம். அப்போ நாங்கள் நினைச்சோம் ஸ்டிக்கர் ஆனே உறிஞ்சிருமெண்டு பார்த்தோம். ஆனால் உரியாதான் என்றவ பா
திருப்ப ஒரு கேட்க பெயிண்டிங் செய்து வர்றதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு.
சாத்திய குறி கண்ட சொன்னவ. இன்றைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சரியோ? இன்றைக்கு பொருள் அதான் இன்றைக்கு பொருட்கள் வேண்டினா தான் உண்டு.
அடுத்த நாள் திங்கட்கிழமை.
ஏன்னா நாளைக்கு எல்லாம் வந்து கடைகள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கும். அதோட என்ன விஷயம்னா வந்து செவ்வாய் எல்லாம் வந்து பப்ளிக் ஹாலிடேயா. இன்றைக்கு ஈத் முபாரக் பெருநாள். எல்லாருக்கும் வந்து முஸ்லீம் நண்பர்கள் அனைவருக்கும் ஈத் முபாரக் வாழ்த்துக்களை இந்த நேரம் வந்து நாங்கள் தெரிவித்து கொள்கிறோம். ஏன்னா எங்களோட காணொலி வந்து எல்லா நண்பர்களும் பார்க்குறவ. அதோட எங்களோட நண்பர் முன்சீப் வந்து விடிய வாழ்த்து தெரிஞ்சுட்டார் ஈத் முபாரக். எப்படியோ நாங்கள் அவரை ஏற்றி கொண்டு இந்த பண்ணை அடிக்கு வந்து காத்து வேண்டோம். இதுல வந்து திறந்து விட்டா தான் காத்தா இருக்கும்.
அண்ணா வீதி நீங்க நீங்க ஏதோ கத்தி கூப்பிடுற மாதிரி
எங்கடா பண்ணி நீதான்
யாரு? நான் அலுவலா?
அலுவலா போனா பாருங்க.
நான் உடைய வேலைக்கு வந்தேன் தானே.
நான் குடும்பத்தை பார்த்துக்கன்னு டீசெண்டா சொல்லி வச்சுக்கிறேன். நல்ல காத்து அடிக்குது இல்லை வச்சு திறந்துட்டு நிக்க இடத்துல நின்றுட்டு இப்படி திறந்துட்டு நின்றா வந்து ஏசியே தேவையில்லை. நல்ல ஒரு காத்தோட்டமா இருக்கு. அந்த அதான் கடற்கரை காது தலானி இல்லைன்னு ஃபீல் பண்றாங்க. நின்றா தலானி இல்லைன்னு கவலைப்படுறேன் என்ன. இதுல ஆரியகுளத்தடியில பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் ஒன்று நடக்குது, எல்ஜிபிடி சம்பந்தமான.
என்ன கேட்குறாரு, ஏசி இருக்கும். இந்த பின்னால் ஒருத்தன் படுத்துட்டானண்ணா, இப்படி படுத்து கிடக்கிறதுக்கு தான் செய்தேன். இந்த வேறுங்க ஒன்றுமே தெரியாம படுத்துட்டான். வெளியில பார்த்துட்டு கேட்டவர் என்ன இதுன்னு கேட்டுட்டு உள்ள வந்துட்டான். அட இது வீடு அண்டார். ராசன்னா செய்தவர் ராசண்ணா. சரி, இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து இடையில எங்களுக்கு ஒரு அழைப்பு ஒன்று வந்தது. எங்கே இருந்தேன்னா வந்து இங்கால கலெக்ஷன் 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 கண்ணாளுக்கு பிறகு ஆளை காணல. அந்த காட்டுறச்சி கொண்டு சமைச்சு தந்தா அதுக்கு பிறகு ஆளே காண கிடைக்கல. அப்போ வாரன் வர்றேன்டான்னு இடையில டப்புன்ற ஒரு எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வந்து விட்டான். என்னென்னா கனடாவிலேருந்து சிவா அண்ணன் எங்களை சந்திக்கணுமெண்டு இவற்றை காரில் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்போம். இவர் வெகனார் ஒன்று வச்சு இல்லை ட்ரிப்பெல்லாம் போகிறவர். அப்போ இங்கே வந்த நேரம் இவரோட தான் பிடிச்சி ஓடி இருக்கிறார். ஓடி நேரம் வந்து எங்களை சந்திக்கணுமெண்டு சர்ப்ரைஸாக அன்னையும் வந்து வந்துருக்கிறார். அன்னையை கண்டது உண்மையிலே சந்தோஷம்.
சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம்.
அந்த அந்த ஆட்டோ பயணத்தில் வந்து பார்த்த விஷயங்கள் அது இது எல்லாமே வந்து ஞாபகம் வச்சு வச்சுருக்கேன். ஆனால் எப்படி இருக்கு எங்களை வீடியோஸ் எல்லாம் பார்க்குற உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா இல்லை ஒரு கவலையாக இருக்கா?
சந்த அதை பார்த்த சந்தோஷத்தில் உங்களை நேர பார்க்கணும்னுட்டு வந்தேன்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
நேர பார்க்கணும்.
உண்மையிலே எங்களுக்குமே வந்து சந்தோஷம். இப்போ வந்த வந்த உடனே நாங்கள் பெயிண்ட் பண்ணி கொண்டு வந்தோம். கிளியர் பெயிண்ட் நாளைக்கு கடை போட்டு இப்போ பெயிண்ட் அடிப்போம் இருக்கு. இப்போ இவர் வந்தார், வந்து நிற்க நான் இவனை தெரியும். இப்போ யார் இவனோட வந்த யாருமாகும் இவன் சொந்தக்காரராகும். அப்போ ஹாய் எனக்கு தெரியாதடா முதல்ல இவன் சொல்லல. அப்புறம் கொஞ்ச நேரம் நிற்க நிற்க அண்ணா உள்ளுக்குள்ள வேனெல்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்ட்டு அப்போ நானும் சொல்ல இவரான் செய்தவர் ரெண்டு ஆளையெல்லாம் காட்டி காய்ச்சி கொண்டு இருக்க எல்லாம் நான் பார்த்துட்டு அதுக்கு பிறகுதான் சொன்னவர் எங்களை பார்க்குறதுக்கு தான் பார்த்துருக்கே. ஏன் அடி முதல் சொல்லல, சர்ப்ரைஸா இருக்கடா.
அண்ணா சர்ப்ரைஸா இருக்கட்டும்.
அது கடைசி மட்டும் இவன் இவன் சொல்லாட்டி அது கடைசி மட்டுமே சர்ப்ரைஸா போயிடும்.
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
இப்படி ஒரு சர்ப்ரைஸ், இப்படி ஒரு சர்ப்ரைஸ் இருந்திருக்காது.
இதான் அதான் அதான் நீங்க வந்துட்டு போன பிறகுதான் அடுத்த நாள் உங்களை பார்க்கத்தான் வந்தவர் என்று சொல்லியிருப்பார். சரி, எங்க இப்போ எங்களோட வேன் இஞ்சால நிக்குது. வேன் எப்படி இருக்கண்ணா? இது நல்லா இருக்கு, சூப்பர் நல்லா இருக்கு.
நான் நல்லா இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்கு நேர பார்க்குறது.
நேர பார்க்க இப்போ வீடியோவில் பார்த்ததை விட நேர பார்க்குற வித்தியாசமா இருக்கு. இன்றைக்கு தான் முழுமையாக அந்த ஸ்டிக்கர் ஒட்டி முடிஞ்ச ஸ்டிக்கர் எப்படி இருக்கு
ஆ ஓகே. நான் முதல் ஒயிட் கலராக இருக்கிற போது பார்த்தேன். நான் பார்த்தேன்.
பார்த்தது?
நீங்கள் வேலை செய்ய தொடங்குற போதே பார்த்தேன். நான் நீங்கள் எடுத்து கொண்டு வந்து அந்த மேலுக்கெல்லாம் பிரிக்கிற போது அதில் இருந்தே பார்த்தேன்.
ம் ஆர ஆரம்பத்துலேருந்து பார்த்தது
ஆரம்பத்தில் அதுக்கு பேரும் வச்சுருந்தேன் நீங்கள் ராசாத்தின்னு சொல்லி அதில் இருந்தே பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
ராசாத்தி முன்னுக்கு முன்னுக்கு வருது பெரிய பட்டை மாதிரி ராசாத்தி என்று தமிழில் வந்து பெரிய பயிராக வருது. அதை நம்ம பிரிண்ட் பண்ணல. இப்போ ஒரு கொஞ்ச நேரத்தில் போய் ஒட்ட போகிறோம். இதில் இதில் இருக்கிற விஷயங்களை பார்க்க உங்களுக்கு என்ன தெரியுது?
இதில் இருக்கிற போது என்ன ஹாப்பியாக ஒரு என்னென்னு சொல்கிறது, அது சம்மர் இதுக்கு.
சம்மருக்கு இப்போ வெளிநாட்டில் சம்மருக்கு என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் செய்யணுமோ அந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து அண்ணா சொல்லலாம். இது எல்லாமே வந்து இந்த இலங்கையில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு விஷயங்கள். இப்போ இந்த இந்த இப்படி இருந்து மீன் பிடிக்கிற இடம் வந்து அங்கே காலி அங்கே அங்கால சைடில் இருக்குது. இங்கால டோல்ஃபின் டோல்ஃபின் வாட்ச், இந்த ஸ்னோக்லிங்ஸ், அப்படி இந்த யானை பார்க்குறது, அது எல்லாமே வந்து இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து இந்த முறை நாங்கள் ட்ரிப்பில் வந்து நாங்கள் செய்ய போகிறோம் என்று நினைச்சிருக்கிறோம். அப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த இது இதெல்லாம் வந்து இலங்கையில் இருக்கணும் தெரியுமா உங்களுக்கு?
நான் நான் பார்த்துருக்கேன் யூடியூப்பில் பார்த்து.
பார்த்துருக்கீங்க, ரைட். இதெல்லாம் வந்து செய்கிற ஐடியா தான் கிடக்கும். ஆனால் சொல்லி விட்ருவாங்க, ஏறுற நேரத்தில் வந்து சொல்லி விட்ருவாங்க, தம்பி இதுக்கு நூறு கிலோக்குள்ள தான் வெயிட்டு சொல்லி விட்ருவாங்க.
அப்ப எங்களுக்கு அப்ப எங்களுக்கெல்லாம் அலௌட் இல்லையா?
வளமையாகவே அப்படித்தான். நீ போதா தொண்ணூறு கிலோ, எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு கிலோக்குள்ள தான் இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் செய்ய விடுவாங்க.
கண்ணு நடிச்சாச்சு.
அந்த ராமணா எல்லையில் வந்து சிப்பிங் லைன் இருக்கு தானே என்ன, அந்த சிப்பிங்குக்கே நான் செய்யலை. இரண்டாவது வெயிட் காலாடு கயம் செய்தவன்.
ஐயோ இதை சொல்றீங்களா? அந்த என்ன இதுல என்ன லெச வேர்ல்ட்ல தண்ணியில போறது அதுல ஏத்த இல்லையப்பா.
ம் அதுக்கு வெயிட் லிமிட்டா? அப்போ அதுவும் இல்லையா? பார்த்தீங்களா, ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இருக்கு, ஆனால் எங்களால் செய்யலாவே இருக்கு என்றுதான் கவலை. சரி, கூடிய அளவு செய்வோம். ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு ஆள் இருக்கிறார், அவர் எல்லாமே வந்து செய்யறதுக்கு தகுதியா ஒரு அளவாக தான் இருக்கிறார். அவரை காட்டுவோம் அண்ணா, அவர் ஒழிச்சிருக்கிறார். இங்கே வாங்க, வெளியே பார்த்துட்டீங்கன்னா இங்கே உள்ளுக்குள்ள வாங்கலை. எங்கட எங்கட வீடு வாங்க வாங்க, உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க. வந்தாங்களே வீட்டுக்குள்ள வேற வைக்கணும். அண்ணா ஏறேக்கு வந்து செருப்பு இல்லாமல் தான் ஏறுறாரு. வேறுங்க இவங்களுக்கு சொன்னா இவங்க செய்ய மாட்டாங்க. உள்ளுக்குள்ள வந்தோடனே இன்றைக்கு தான் வெளிச்சமாக இருக்கணும். நாங்களே இப்படி கன பேர், இந்த அஞ்சு பேர் இப்படித்தான் இன்றைக்கு தான் இருக்கிறோம். மற்றபடி மாறி மாறி ஒரு ஆள் ஒரு ஆள் படத்து கொண்டு இருக்கும். லைட் எப்படி இருக்கு? வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்க, லைட்டுகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்குது. நல்ல டெக்க நல்ல டெக்கரேஷனாக இருக்குது.
இந்த லைட்டுகள் எல்லாம் நல்ல டெக்கரேஷனாக இருக்கு.
அந்த கிரீன் கலரு
இது நான் தான் அண்ணா, இது நான் தான். இதை பிக்க போகிறது யாரு தெரியுமா? இஞ்சால ஒருத்தர் இருக்கிறார். என்னென்னு பிப்பான் தெரியுமா? இது தலை இஞ்சால வச்சு படுக்கிறா சரியா? எலும்பிட்டு இப்படி பார்ப்பான், என்ன இது? அப்படித்தான் நடக்கு, அப்படித்தான் செய்வேன்.
அந்த ஏரியாக்கு பிஞ்சா ஜெரின், நடுவுக்க பிஞ்சா இவன், இஞ்சால பிஞ்சா நான்.
என்ன மிஞ்சாலும் இவன் தான் சரியா? இங்க இஞ்சால இயற்கை இதெல்லாம் வச்சுக்கிறேன் பாருங்க, கள்ளி எல்லாம் வச்சுக்கிறான்.
மொத்த மொத்தமா மாறி போட்டாங்க.
இல்லை இதெல்லாம் இது கள்ளுக்கு தண்ணி விட தேவையில்லை சரியா?
அது தண்ணி தண்ணி விடுற இல்ல, அது வாடி போச்சு பாருங்க.
ஒரு கொஞ்சம் நாளில் உடைச்சிடுவாங்க. இருக்க கூடிய மாதிரி இருக்கு.
நல்லா சூப்பராக இருக்குது.
இதில் இதில் இப்போ வந்து அண்ணாவை வந்து பயணம் செய்து இப்போ வந்து நான் கொஞ்சம் தூரம் வந்து ஏற்றி கொண்டு வந்த நாங்கள்.
நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு. உண்மை
எப்படி இருந்தது? ஓடக்கூடிய மாதிரி இருந்ததா?
அதான் நல்லா இருக்கு.
ஓடி பாருங்க.
நல்லா இருக்கு,
நான் என்னொன்னே சொன்னேன், அந்த ஏர் கண்டிஷன் இல்லையேன்னு சொல்லாமல் அந்த டோர் திறக்க நான் நல்லா அது நல்லா இருக்கு.
நல்ல காதாக இருக்கு. சரி, இந்த முறை நீங்கள் வரைக்கும் வந்து இவற்றையெல்லாம் வந்த நீங்கள், அடுத்த முறை வரைக்கும் எங்கடையில தான் போகணும்.
அப்படி ஏர்போர்ட்டு பிக்கப் பண்ண வேற பிக்கப் பண்ண
ஏர்போர்ட்டுக்கு பிக்கப் பண்ணுறதுலேருந்து திருப்ப கொண்டே விடுறது மட்டுமே வந்து எங்கட பொறுப்புல.
அது உங்களை
அப்ப சரி, அதை
சரி, அவர்கிட்ட
எல்லாம் ஒன்றுதான்.
நீங்கள் இவரை கூட இன்ட்ரடியூஸ் பண்ணி உங்களோட
இல்லை, என்ன விஷயம்னா வந்து கட்டாயமே எங்களுக்கு இப்படியான விஷயங்கள் இப்போ அண்ணா வரைக்கும் எல்லாம் சொன்னவர், இங்கே வந்தால் பிறகு ஓகேயா இருந்தது, அப்படி யாரும் இருந்தால் வந்து நல்ல என்ற மாதிரி பார்க்கணும். ஏனெண்டா சில பேர்கிட்ட வந்து அந்த காசுகளை கூட கொடுத்து மற விஷயம் நடக்குது. ஒரு அம்மா வந்துட்டு ஒரு ஆறு நாள் தான் தம்பி நின்ற நான் வந்து ரெண்டு லட்சம் ரூபா மூணு லட்சம் ரூபா வேண்டிட்டாங்க தம்பி, பெரிய இடங்கள் போயில அப்படி என்ன மாதிரி சொன்னுவான். அவங்க வந்து அந்த வேனுக்கும் வாடகை எடுத்து அவன் இதுக்கு இங்கே வாடகை எடுத்து போகிற இடங்கள் இல்லை, ஃபுல் ரெண்ட் மாதிரி போடுறது. அப்போ நாங்கள் என்ன ஐடியாவில் ஒரு இருக்கிறோம்ன்றா வந்து இந்த பயணம் எல்லாம் முடிச்சுட்டு வந்து கட்டாயமே ஒரு டூரிசம் சம்மந்தமான விஷயங்கள். இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் வந்தீங்கன்னா யாழ்ப்பாணம் ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறீங்கன்னா உங்களுக்கு இடவசதியிலேருந்து சாப்பாடுலேருந்து இந்த மாதிரி போக்குவரத்துலேருந்து எல்லாமே வந்து செய்தார ஐடியா இருக்குது. இதை நான் கன மனசில் வச்சிருந்தார்கள். ஆனால் இப்போ சொல்லிட்டோம். கயன் யோசிக்கிறான், அண்ணா அவசரப்பட்டு இப்போ சொல்லாதீங்க,
அது நல்ல ஐடியா, நல்ல ஐடியா. கன பேர் கன பேருக்கு அது தேவையா இருக்கு.
ஆனா செய்யலாம், என்ற
இங்கே வாங்கலைங்க, இங்கே வாங்கலை.
கன பேருக்கு இந்த கன பேருக்கு இந்த இது நல்ல
செய்யலாம் செய்யலாம் செய்ய செய்ய இயலாமாண்டு இல்லை, செய்யலாம்
செய்யலாம்
விஷயம்.
செய்யலாம்.
கட்டாயமே. அப்படி ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. ஆனால் ஒரு விரீட்சமாக செய்யணும். என்னென்னா இப்போ வர்றாங்களுக்கு வந்து சில பேர் வந்து பட்ஜெட்டில் செய்கிறாங்க விரும்பினோம். இப்போ ஒரு ரூம்ஸ் வந்தால் வந்து வெளியில் ஆறாயிரம் மண்டைக்கு நாங்கள் மூவாயிரத்து அளவுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி வர்றாக்கள் வந்து சைக்கிள் ரெண்ட், பைக் ரெண்ட் அப்படியெல்லாம் விரும்பினோம். ஆனால் அப்படியான இதுகள் வந்து இங்கே எல்லாம் எடுக்க முடியாமல் இருக்குது. இப்போ நீங்கள் சாதாரணமாக இங்கே வாரீங்கன்னா நீங்கள் வந்து என்ன என்னத்தை விரும்புவீங்க?
கூடுதலாக வந்து வெளியில் பார்க்க போகிறது, இல்லாட்டி கூடுதலாக ஸ்விம்மிங் பீச்சுக்கு அதுக்கு போகிறது தான் கூடுதலாக விரும்புவேன்.
ம், பீச்சுகள்
ஏன்னா அதுகள்லாம் அங்கே இல்லை.
அங்கே மிஸ் பண்ணுறது.
மற்றது பீச் இருந்தாலும் அங்கே குளிக்கல, அது குளிர்
ம்
குளிர்
காலை, அது சம்மருக்கோ விண்டருக்கோ நீங்கள் பீச்சில் இறங்க இயலாது.
சரியா
ம்
அப்போ இங்கே வந்து அதுகளெல்லாம் வசதியாக இருக்கிற போது அதை தான் கூட விரும்புவேன்.
அதான் மற்றது அந்த கிராமப்புற சாப்பாடுகள், ஒரு எங்களோட பழைய பாட்டி சமைச்சு தந்த மாதிரி சாப்பாடுகள், அப்படியான விஷயங்கள் எல்லாம் உள்ளடக்கணும் செய்யணுமன்ற ஒரு
சாப்பாடு சாப்பாடு அதுதான் இப்போ அவரே சொல்லி கொண்டு வந்தேன். ம மசாலா தோசை, நெய்
மசாலா தோசை
அதில்
தோசை, நெய் தோ நெய் தோசை அதை
அதெல்லாம் இப்போ இங்கே இல்லை. இங்கே ஃப்ரைட்
இங்கே
சொல்லி கொண்டு அதான்
ரைஸ்,
நான் நான் அவரை காட்டியிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் காட்டிட்டேன் அவருக்கு
இதை சிக்கனை தர நான் அதை தான் சொல்
ஆ
நல்லா.
அதை தான் நான் சொல்லி கொடுத்தேன். சிக்கன் தர அதை தான் சொன்னேன். இது வெளியில் மசாலா தோசை.
மசாலா தோசை. சரி, அப்படியே அப்படியே அவையில் விரும்புகிற விஷயங்களை வந்து அவையில் சுற்றி பார்க்க வரணும், களைப்படை களைப்படையாமல் இருக்கிற இடத்துல கொடுக்கணும்.
சரி
அப்படியான ஒரு விஷயங்களை வந்து யோசிச்சுக்கிறோம். ஏன்னா கணக்கு பேர் சொல்கிற குறைபாடுகளை நாங்கள் நிவர்த்தி செய்து செய்யணும்னு ஆசை. பார்ப்போம், அதுக்கான சந்தர்ப்பங்கள், நிதி மூலங்கள், வாய்ப்புகள், அதுக்கான ஒரு ஆள ஆளணி எல்லாமே வந்து கைகூடி நான் வந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. என்ன கலெக்ஷன் இப்போ செய்தால் வந்து நட்பு ரீதியாக எல்லாருமே சேர்ந்து தான் செய்வோம்.
செய்வோம், கண்டிப்பாக செய்வோம், எல்லாருமே சேர்ந்து செய்வோம். இல்லை இது நான் தனிப்பட்ட இல்லை, எல்லாருமே செய்வோம்.
தனிப்பட்டு நாங்கள் மட்டுமே செய்ய போகிறோம். எல்லாருமே எல்லாருக்குமே சந்தர்ப்பம் வாய்ப்புகள் வந்து கிடைக்கத்தான் வேணும் என்ற மாதிரி வந்து எல்லாருமே செய்வோம்.
வாய்ப்பு.
இப்போ கனடாவிலேருந்து அண்ணாவை சந்தித்தது உண்மையிலே சந்தோஷம்.
மற்றது வந்து அண்ணா கலெக்ஷன் ஒரு கிழமையாக தெரிஞ்சுக்கிட்டா எங்களுக்கு சொல்லல இப்படி ஒரு அண்ணா பார்க்க போகிறார் பார்க்க போகிறாரு. நான் சர்ப்ரைஸாக இருக்கணும்.
நான் ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் மேடம், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும், கயன்னாக்கு சர்ப்ரைஸ்.
பயணம் போக போகிறோம், ஒரு கொஞ்ச நாளில் வந்து ரெண்டு மூணு நாளில் வந்து வெளிக்கிட்டுருவோம், அதுக்கு பிறகு காணையில் ஆண்டபடியாக தான்.
நான் நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்ததே சர்ப்ரைஸ்.
கலெக்ஷன் வந்ததே இன்றைக்கு தான் எங்களுக்கு தெரியும். அது எங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ்.
இல்லை இல்லை, இவர் சர்ப்ரைஸ் இல்லை, இவர் வந்து இங்கே தான் திரிகிறார். இவருக்கு தெரியாமல் இவர்கிட்ட ஜிபிஎஸ் ஒன் பண்ணிட்டு திரிகிறார். ஆனால் எங்களுக்கு இவர் ஜாஃப்னா ஏரியாக்குள்ளே வரைக்கே எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. ரெண்டு நாள் நாளைக்கு முன்னமே இவர் என்ட்ரி ஆகிட்டார். முதல் வந்த ஸ்டாலில் வந்து எங்கட விட்டு தான் நின்றவர். இப்போ வேறு ஏதோ சின்ன வீடு பிடிச்சிட்டாரா?
ஐயோ போய் போய் போய்
போட்டுருவோம், வா போட்டுருவோம், இதெல்லாம் போட்டுருவோம். சரியா?
போய் போய் போய்.
அந்த சின்ன வீட்டில் இருக்கிறாங்களே எங்களை தொடர்பு கொள்ளுங்க ஒருக்கா, இல்லாட்டி போடுவோம். சரி, இந்த வேலை எல்லாமே வந்து கூடுதலாக கணக்கு பேர் பார்த்த விஷயம் வந்து இந்த வேலையெல்லாம் மிஞ்சியா செய்து நீங்கள் என்ற மாதிரி கேட்டால் வந்து எல்லாமே வந்து இங்கே தான் செய்தாங்க. ஆக அந்த ஹேண்ட் பிரேக் செய்கிறதுக்கு மட்டும்தான் நாங்கள் கண்டி கொண்டு போனாங்க, பார்ட்ஸ் இல்லாத மட்டும் இல்லை. வேலையெல்லாம் சமணிட்டேனே
நான் பார்த்தேன். நான் அதான் ஸ்டார்ட்டில் இருந்து நான் ஃபுல்லாக பார்த்தேன். நான் வேன் வேன் எடுத்துட்டு வந்து அங்கே கொண்டு இவன் வீட்டில் பார்க் பண்ணுறதுல இருந்து நான் ஃபுல்லாக பார்த்தேன்.
தொடக்கத்து இருந்து சகல சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
இது இல்லை, நான் உங்களோட வீடியோ தொடர்ந்து மு ஸ்டார்டில் இருந்தே பார்க்கேன்.
அதான் அந்த ஆட்டோ
நான் இவற்றை வீடியோ
ஆள் என்னட்டா கால் பண்ணிட்டு என்ன தெரியுமா கேட்டது, அலெக்சன்னா கயன்னா சந்திக்கலாமோ முதல் முதல்ல கேட்டது அது. நான் ஆளுக்கும் ஆளுக்கு இது நான் கூட்டிக் கொண்டு வந்து விட்டுட்டு
இல்லை இல்லைடா, வேற்ற ஃபோன் நம்பரே உங்களோட இதில் இருந்தால் யூடியூப் இதில் இருந்தால் நான் எடுத்தேன். நான் ஃபோன் நம்பர்
கூட்டிக் கொண்டு வந்து நான் அது சம்மந்தமாக கதைக்கவே இல்லை. ஏன்னா ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும், ஆளுக்கு ஆளுக்கும் ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்.
சர்ப்ரைஸ் ஆயிருக்கணும். இப்போ என்ன பிரச்சனைனா வந்து இப்படி நடக்கிற விஷயம் ஒன்றும் உங்களுக்கு தெரியுது இல்லை. அவர் சந்திக்க விரும்புகிறார்கள், தொடர்பு பண்ண விரும்புகிறார்களே, நேரடியாக நாங்கள் ஒரு இதொன்று லிஸ்ட் ஒன்று எடுக்கணும். தயவு செய்து எங்களுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அவன் சொல்கிறேன் இல்லை, சொன்னால் கட்டாயமே நான் நாங்களே உங்களை தேடி வருவோம்.
ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா, இங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்.
சரியா? அப்படி
என்ன நான் நான் கூட வேணா பார்க்கலையே, நான் நேரடியாக வந்து பார்க்கலையே.
அதான் சொல்லுவாடா சொல்லுவாடா. சரி, உண்மையிலேயே அப்படி கணக்கு பேர் வந்து எதிர்பார்ப்போடு இருக்கீங்க. நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி ஏற்று, ஏன்னா அண்ணாவை சொன்னவர் இங்கே வர்றதுக்கு முன்னமே இது ஃபோன் நம்பருக்கு தேடினா கிடைக்கல, வேறு நம்பர் ஒன்று ரிங்காக அது எடுக்கணும் இல்லைண்டு எங்களோட நம்பருக்கு கால் வந்தால் வந்து நான் கட்டாயமாக உடனே எடுப்போம். நான் நேற்று ஆ ரிங் பண்ணுதேன்.
உங்களோட இதில் இருக்கிற நம்பருக்கு ஆனால் ரிங் பண்ணுது. நான் ரெண்டு மூணு
ஆனால் கட்டாயமே எனக்கு ரிங் வந்தால் நான் திரும்ப கட்டாயமாக எடுப்பேன். அது வேறு யார்ட்டையும் நம்பர் ஆகும். சில வேளை நாங்கள் எது சம்மந்தமாக வீடியோ போடைக்காம எனக்கு கண்டாக்ட்ஸ் கீழே போட்டு வந்தானே, இப்போ அதில் ஏதோ நம்பருக்கு போகுது. எங்களோட நம்பருக்கு ஒஃபிஷியல் நம்பர் ஒன்று கட்டாயமே இந்த இதில் வேன் சீரீஸில் விடுவோம். அதில் நீங்கள் தொடர்பு பண்ணீங்கன்னா நேரடியாக நான் தான் எடுப்பேன், இல்லை ஜெரின் எடுப்பான், இல்லாட்டி கயன் எடுப்பாங்க. அப்படி நீங்கள் நேரடியாக வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா வர்றாக்கள் வந்து கணக்கு விஷயங்கள் வந்து கேட்குறீங்க. மற்றது வந்து எங்களை நம்பி கணக்கு விஷயங்கள் என்னென்னு சொல்கிற ஒரு குடும்பத்தார்கிட்ட கேட்குற மாதிரியே கேட்குறீங்க. அப்போ அதற்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் செய்து தரணும். அதுக்கான பொறுப்புகள் இருக்குது. அப்போ அப்போ எங்களோட வீடியோஸ் பார்க்குறீங்க, நீங்களும் எங்களோட குடும்பத்தில் ஒரு ஆள். அப்போ உங்களுக்கு கட்டாயமே நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு கடப்பாடு கடமை இருக்குது, செய்வோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த வேன் ட்ரிப் தொடங்கின பிறகு அந்த ஒரு ஃபோன் நம்பரை வந்து அறிவிப்போம்.
ஆரம்பி அறிவிப்பு
சரி, இந்த வேன் ட்ரிப் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேன் ட்ரிப்பில் இல்லை இவட்ட நம்பர் இனி நாங்கள் ஒஃபிஷியல் ஒஃபி
இவற்ற நம்பரை தேவையில்லை. நீங்கள்
அந்த சரி
ஒஃபிஷியல் நம்பர் ஒன்று அறிவிக்க போகிறோம். ஆனால் மற்றதுன்னா வேன் ட்ரிப் தொடர்ந்து பார்க்குறாங்களுக்கு கிஃப்ட்டுகளும் இருக்குது.
ஆ
கயன் வந்து தண்டை செலவில் ஒரு ஏர் டிக்கெட் ஒன்று போட்டு கொடுக்க போகிறேன்.
ஓ
இந்தியாவுக்கு இல்லை, சவுத் தொடர்ச்சியாக பார்த்து
இந்தியா அல்லது துபாய், சவுத் ஈஸ்டா South east Asia அப்படின்னா என்னென்ன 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 கண்ட்ரி வரும்?
south east Asia. எங்கட நாட்டில் இருக்கிறாங்களே Singapore, Malaysia, Thailand, Cambodia, Laos, Vietnam.
ஆ ஆ ஆ Right,
ஆனால் கொஞ்சம் ஈஸியாக வீசா எடுக்கலாம்.
ஈஸி.
ஓகே,
நானே ஒரு டிக்கெட் வாங்க, நான் ஓடாம டிக்கெட் வாங்குறேன்,
நண் நண்பர்களுக்கு இல்லை,
சரி
கண்டிப்பா வாங்குறேன்.
நண்பர்களுக்கு இல்லை, சப்ஸ்கிரைபராக இருக்காங்க.
சரி. காய கயன் வந்து தந்த இங்கே இருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு வந்து இந்த வேன் ட்ரிப் ஃபுல்லாக பார்த்து அதில் ஒரு கொஷன் ஒன்று கேட்பினோம். ஒரு நூறு நாளுண்டேக்கு நூறு நாள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதில் சில வேளை இருபது நாள்லையாவது ஒரு கேள்வி வரும், இல்லாட்டி முப்பது நாள்லையாவது கேள்வி வரும். அதில் வர்றதை வடிவா ஞாபகம் வச்சு பதிலளிச்சிங்கன்னா அதில் இந்தியாவுக்கு போகக்கூடிய டிக்கெட் அப்படி இல்லாட்டி மிடில் ஈஸ்ட் போகிற டிக்கெட் வந்து கொடுப்பார். இப்போ நான் கயன் செய்ய நாங்களும் வந்து ஏதாவது செய்யணும். நாங்கள் என்ன செய்வோம்?
நீங்க பிரான்ஸ், ஜெர்மனி கொஞ்சம் பெரிய பெரிய நாடுகளுக்கு
இல்லை
பெரிய பெரிய நாடுகள்
கொடுங்க,
இல்லை இல்லை நாங்கள்
யூரோப் யூரோப்பா போனாங்க, யூரோப்பா.
யூரோப்பு கொடுங்க.
நாங்கள் ஏர் டிக்கெட் கொடுக்க மாட்டோம். நாங்கள் இங்கே வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து செய்வோம் கட்டாயமே. என்னண்ணா என்ன என்ன செய்வோம் நீங்களே சொல்லுங்க. உங்களோட நீங்கள் ஜோசிங்க என்ன பண்ணு
இல்லை, அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நான்
டிவி கொடுப்போமா? எல்லாருக்கும் எல்லாருக்கும் எந்த எந்த நாட்டில் இருந்தாலும் பேக்கேஜில் அனுப்பிவிடுவோம்.
எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு டிவி.
சரி, அது என்ன விஷயம்ன்றதை நாங்கள் தொடர்ந்து ட்ரிப்லேயே பார்த்து கொண்டு தான் அண்ணாவை சந்திச்சது உண்மையிலேயே சந்தோஷம்.
ம்
நாங்களும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து பயணம் மேற்கொண்டுருவோம்.
அடுத்த கிழமையிலேருந்து உங்களோட வீடியோ தொடர்ந்து பார்க்குற பார்க்குற
தொடர்ந்து பாருங்க. சத்தியமாக சந்தோஷம் சந்தோஷம். நீங்கள் அந்த நேரம் நாங்களே ஓடிக்கொண்டிருப்போம். விடிய வெளிக்கிட்ட மட்டும் ஓடி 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 போடுவோம் பார்க்க.
நான் லாஸ்ட்டாக பார்த்தது நீங்கள் இந்த கண்டியில் இப்போ இந்த இது வேன்லேயே போயிருந்த நீங்கள், அது பார்த்தேன் நான்.
ஆ
நான் வாரத்துக்கு
அது பார்த்த பிறகு இங்கே நேரடியாக வந்துட்டாரா?
நேரடியாக வந்து
அதுக்கு பிறகு பார்க்க கிடைக்கல.
கேட்டேன்.
ம், சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஓகே ஓகே.
சரி, முடிப்போமா? ஏதாவது சொல்றீங்களா? எங்களை பார்க்குறாங்களுக்கு ஏதாவது சொல்லுங்க. நீங்க
பார்க்குறாங்கன்னா இவ இவற்ற வீடியோ எல்லாரும் தொடர்ந்து பாருங்க பாருங்க.
தொடர்ந்து பாருங்க. அண்ணாவே கேட்கிறாரு எங்களை காட்டி சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
கதை கதை வீடியோ தொடர்ந்து பாருங்க.
சரி அண்ணா, ஓ குறிப்பாக சொல்கிற விஷயம் வந்து கயன் பாவம், கயனை நாங்கள் வதைக்கிறோம். இப்போ நேரடியாக பார்க்க நீங்கள் கயன் கயனை பற்றி என்ன என்ன முடிவெடுக்கிறீங்க?
அப்போ அப் அப்படி இல்லையா? அப்படி ஒன்றுமா நீங்கள் ஒன்றுமா இது பண்ணுற மாதிரி தெரிய, சீட் பண்ணுற மாதிரி தெரியல தெரியல.
இது பண்ணுறேன் இல்லை பார்த்தீங்களா? தெரியல என்ன நீங்கள்?
நான் என்ன நான் சொல்றேன், பாக்குறாக்கள் சொல்றாங்க.
சரி சரி, இதுக்குள்ள இருக்க கொஞ்ச நேரம் இருக்க வேர்க்குது என்ன என்ன வேற இந்த நூறு நாளும் கடக்க போகுதுன்றதான்.
இல்லை, இப்போ அதை ஓப்பன் பண்ணி
ஏன்னா பின் கதவு திறந்து.
ஓ, அதை திறந்தா.
நீங்கள் இருந்தீங்கன்னா டிரெக்டாக இதுக்கு
ம், பின்னால் பைக் நிற்குது.
தெரியல. ஆ, பின்கதவு திறந்தா வந்து காற்று வீசுது. ஆனால் குழு குழுன்னு இருக்கும்.
இயற்கையான குழு குழு
இப்போ நாங்கள் வைக்கிற சாமானெல்லாம் நித்திர உண்டா அவங்க மேலே மாதிரி படுத்து கிடப்பாங்க. யார் எடுப்பார்?
அதனால பெட் என்னண்ணா?
நல்ல பேட்டி.
உண்மையா?
நல்லா இருக்குது.
அது தயவு செய்து நீ வராது, உனக்கு நோ என்ட்ரி, சரியா?
சோபாவில் வீட்டில் சோபாவில் சோபாவில்
ஏனண்ணா
ஓ சோபாலன்.
இருந்த கம்ஃபர்டபுளாக இருக்கு.
ஏனண்ணா அப்படி சொல்றீங்க?
சரி, அப்போ இதோட முடிச்சுக்கொள்வோம். என்னண்ணா, சந்திச்ச சந்தோஷம்.
ஓகே ஓகே, ஓகே, கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
தொடர்ந்து ஆதரவு தாங்க. போயிட்டு அடிங்க. என்ன நம்பர் தாரன், எந்த நம்பரை இதுலயே சொல்கிறேன், சரியா?
சொல்லுங்க, நம்பரை சொல்லுங்க.
நம்பர் சொல்லுங்க.
கீழே டைப் பண்ணியும் போடுங்க,
நேற்றைய வீடியோலேயே சொல்லிட்டுடா.
டைப் பண்ணி போடுங்க.
சரி, இன்றைய வீடியோலேயே சொல்கிறேன். சக தொண்ணூற்றி நாலு சைபர் எழுபது நானூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறு பதினாறு இந்த நம்பர் என்னுடைய நம்பர். அடித்தா நான் தான் ஆன்சர் பண்ணுவேன். நேற்றைய வீடியோவில் சொன்னால் இந்த வீடியோலையும் வந்து சொல்லிக்கொள்கிறேன். தேவையானாக்கள் அவசர உதவி ஏதாவது விஷயங்கள் தேவை சம்மந்தமாகண்டா வந்து தொடர்பு கொள்ளுங்கோ. நாங்கள் கட்டாயமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
கூடு கூடுதலான ஆட்கள் வந்து உங்களோட ஃபோன் நம்பர் வந்து அந்த நீங்கள் புதுக்க வீடு ஒன்று மூவ் பண்ணின போது மேலுக்கு ரூமுக்கு ரெண்டுக்கு கொடுக்க அதுக்காக வேண்டியே கூடுதலான ஆட்கள் உங்களோட தொடர்பு கொண்டவை அதுக்காக வேண்டிய.
ஆ கொடுத்தேன், தொடர்பு பண்ண. ஆ ரைட் ரைட் ரைட். ஓ கணக்கு பேர் அடிச்சோமே, அதுலேயும் நம்பர் கொடுத்துருப்போம், அதுலேயும் அடித்து அது மூலியமாக தான் எங்களுக்கு வீடும் கிடச்சிருக்கு. இப்போ இருக்கிற
ஏன்னா இப்போ சிங்கிளாக வர ஆட்களுக்கு அதில் தங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ ம்
அப்போ அதுக்காக வேண்டி கூடுதலான ஆட்கள்.
Right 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 right. ஓ இப்போ வருங்காலத்தில் கணக்கு திட்டங்கள் இருக்குது, அது இப்போவே சொல்லக்கூடாது, சொன்னால் உடைச்சிடும். தொடர்ந்து காணொலி பார்த்துட்டு இருக்க.
சர்ப்ரைஸா பாருங்க, சர்ப்ரைஸா பாருங்க.
சர்ப்ரைஸ், சரியண்ணா? சர்ப்ரைஸ் பண்ணி விடுங்க, சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ரைட், ஓகே, பாய். சந்திப்பா.
ஓகே.